வெற்றித்தமிழ் பயிற்சியாளர்கள் அனைவருக்கும் இனிய நற்றமிழ் வணக்கம். நாம் இந்த ஒளிப்பதிவில் தலை இன்று காலை வகுப்பில் பார்த்த ஒரு சில பேருக்கு புரிந்திருக்கலாம், மீதமுள்ளவர்களுக்கு புரியாவும் இருக்கலாம். மீண்டும் ஒரு முறை அதை நடத்தணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா புதிய மாணவர்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருந்திருக்கலாம். ஸோ தலை பாருங்கள், தலை அப்படின்றது ஏழு வகைப்படும். இப்போ நம்ம தலைமுறை ஏழு தலைமுறை அப்படின்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி தலை அப்படின்னா ஏழு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிங்க. ஃபஸ்ட்டு எந்தெந்த சீரு எந்தெந்த பாவுக்கு அப்படின்னு மைண்ட் செட் பண்ணிக்கிங்களா? பாருங்கள், மாச்சீர் மாச்சீர் விளச்சீர் இது ரெண்டும் நமக்கு ஆசிரியர் பாவுக்கு வரும். அதுவே காய்ச்சீர் காய்ச்சீரும் வெண்பாவுக்கு வரும். கனிச்சீர் வஞ்சிப்பாவுக்கு வரும். கள்ளிப்பாவுக்கு சீர் கிடையாது. ஓகேங்களா? இப்போது நம்ம என் நேர் வந்தால் மட்டும்தான் இங்கே வந்து நம்ம என்ன பண்ணுவோம், மாச்சீர் போடுவோம். விலம் வந்தால் தான் நிறை, நிறை விலமும் நிறையும் ஒன்று தான். நம்ம நிறைக்கு தான் விளச்சீர்னு போடுவோம். அது மாதிரி நேர் வந்தால் தான் நேர் சேர்ப்போம், அது மாதிரி காய்ச்சீர் ஆகும். நிறை சேர்ப்போம், அதே மாதிரி அது கனிச்சீர் ஆகும். புரியுதுங்களா? இதை மைண்ட் செட் பண்ணிக்கிங்களா? எந்த சீருக்கு எந்த அசை வரும், எந்த சீர் வந்தால் எந்த பா அப்படின்றது மைண்ட் செட் ஆகிடுச்சா? தலை ஏழு, மாச்சீர் விளச்சீர் இது ரெண்டும் ஆசிரியப்பாவுக்குரியது. காய்ச்சீர் வந்து வெண்பாவுக்குரியது. கனிச்சீர் வந்து வஞ்சிப்பாவுக்குரியது. நேர் வந்தால் மாச்சீர்னு சொல்லுவோம். நிறை வந்தால் ஈரசைச்சீராக இருப்பின் ஈரசைச்சீராக இருப்பின் நேர் வந்தால் மாச்சீர்னு சொல்லுவோம். நிறை வந்தால் விளச்சீர்னு சொல்லுவோம். அதுவே மூவசையாக இருப்பின் நேர் வந்தால் காய்ச்சீர், நிறை வந்தால் கனிச்சீர். இதை மைண்ட் செட் பண்ணிக்கிங்க. இப்போ அந்த தலை ஏழு தலை பார்ப்போம். இப்போ நம்மளுடைய ஏழு தலைகள் இதை எழுதியிருக்கேன் பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், நேரொன்று ஆசிரியர் தலை, நிறையொன்று ஆசிரியர் தலை, இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை, கலித்தலை, ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றாத வஞ்சித்தலை. இதுதான் ஏழு ஏழு தலைகள். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு மாமுன் நேர், மாமுன் நேரு, மாமுன் நேரு. இப்போது இங்கே பாருங்களா, மாமுன் நேரு. நம்ம அங்கே ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம், மாச்சீர் பார்த்தோமா? இப்போ நேர் வந்தால் தான், அதாவது ஈரசையில் நேர் வந்துச்சுன்னா அதை மாச்சீர்னு சொன்னோம். அப்போ மாமுன் நேரு, இது நேர் ஒன்று ஆசிரியர் தலை. புரியுதுங்களா? ஏன்னா இங்கும் இதுவும் நேர் தான், இதுவும் நேர் தான். மா வந்தால் தான் நேர் போட போகிறோம், நேர் வந்தால் தான் மா போட போகிறோம். அப்போ இங்கேயும் நேர் நேர் இருக்குது, இங்கேயும் நேர் இருக்குது. அப்போ இது நேர் ஒன்று ஆசிரியர் தலை அப்படின்னு சொல்லுவோம். ஏன் ஆசிரியர் தலைன்னு சொல்கிறோம்? இது ஈரசைச்சீர், இது வெண்பா, இது ஆசிரியர் பாவுக்கு மட்டும்தான் உரியது. இது அதனால தான் இது ஆசிரியர் உரிச்சீர்னு சொல்கிறோம். புரியுதுங்களா? அதனால தான் இது ஆசிரியர் பாவுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதனுடைய சீர்மாம் அது மாச்சீரும் விளச்சீரும் யாருக்குரியது? ஆசிரியப்பாவுக்குரியது. அதனால தான் அவங்களுக்கு நேர் ஒன்று ஆசிரியர் தலை, நிறை ஒன்று ஆசிரியர் தலைக்கு கொடுத்துருக்குறாங்க. புரியுதுங்களா? மாமுன் நிறை வந்து மாமுன் நேர் வந்துச்சுன்னா நேர் ஒன்று ஆசிரியர் தலை, விலமுன் நிறை வந்ததுன்னா நிறை ஒன்று ஆசிரியர் தலை. ஏன்னா இங்கே நிறை நிறை ஒன்று இருக்குது. ஓகேங்களா? இப்போது நம்ம நம்ம வந்து ஆசிரியப்பாவுடைய இலக்கணம் படிச்சிருப்போம், வெண்பாவுடைய இலக்கணம் படிச்சிருப்போம். வெண்பாவுடைய இலக்கணத்தில் என்ன படிச்சிருப்பீங்க? காய்ச்சீர் வரும், ஈரசைச்சீரும் வரும், ஈரசைச்சீரும் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். ஏன்னா நம்ம காய்ச்சீர் அப்படின்றது மூவசைச்சீர். எல்லா எல்லா சீருமே மூவசையாகவே எழுதிட முடியாது. அப்போ ஈரசை சொற்கள் அதில் இருக்க தான் செய்யும். அப்போது நம்ம ஆசிரியப்பாவுடைய சீர் பயன்படுத்துவோம். நம்ம வெண்பாவுடைய இலக்கணம் பார்க்கும்போது நம்ம பார்த்துருப்போம், காய்ச்சீர் அதிகமாகவும் ஆசிரியர் உரிச்சீர் வெண்பாவுக்கு வெண்பா சீரும் ஆசிரியர் சீரும் கலந்து வரும் அப்படின்னு தான் சொல்லி நம்ம பார்ப்போம். அப்போ இப்போ இங்கே கலந்து வருது பாருங்களா. இப்போ நம்ம ஏற்கனவே எங்கள் ஆசிரியப்பாவுக்கு நம்ம பார்த்தோம்ல, அதே தான் பாருங்கள். எங்கள் மாமுன் நேரு விலமுன் நிறை பார்த்தோம் ஆசிரியப்பாவுக்கு. இது அப்படியே கிராஸ் பண்ணி வருது பாருங்களா. மாமுன் நிறை, இதே பாருங்க, உங்கள் மா இது நிறை நம்ம பார்த்தோம். இப்போ வெண்பா வெண்பா பார்க்கும்போது அது ஆசிரியர் உரிச்சீரும் கலந்து வரும்னு சொல்லி நம்ம பார்த்தோம்ல. அப்போது அது ஆசிரியப்பா ஒரு சீர் கலந்து எப்படி கலந்து வருது பாருங்களா. இங்கே மா இருக்குது, இங்கே மா இருக்குது, இங்கே வந்து நிறை இருக்குது. அப்போ மாமுன் நிறை விலமுன் நேர் இப்படி கிராஸ் பண்ணி வந்துச்சுன்னா இங்கே பாருங்கள், மாமுன் நிறை விலமுன் நேர் இப்படி வந்ததுன்னா இது இயற்சீர் வெண்டலை. இதுக்கே இயற்சீர் வெண்டலைன்னு பேர் வச்சுருக்காங்க பாருங்களா. நமக்கு ஆசிரியர் சீருக்கு இயற்சீர்னு ஒரு பேர் இருக்குது. ஆசிரியர் சீருக்கு அந்த தேமா புளிமா கருவிளம் கூவிளம்னு சொல்கிறோம்ல, அதுக்கு வந்து என்ன பேர் இருக்குது? இயற்சீர்னு ஒரு பேர் இருக்குது. அப்போது இங்கே இது இது ரெண்டுமே கலந்து வருது. ஆனால் இது மூவசையாக வரும். இது எத்தனை அசையாக வரும்? மூவசையாக வரும். புரியுதுங்களா? மாமுன் நேரு, இங்கே மாமுன் நேரு, இங்கே விலமுன் நிறை வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணிடுறோம்? அது ஆசிரியப்பாக்குன்னு கொடுத்துரும். இதை அப்படியே கிராஸ் பண்ணி மாமுன் நிறை விலமுன் நேரு அப்படின்னு வந்ததுன்னா அது வெண் அது ஆசிரியப்பா கலந்துருக்குல்ல, அதனால் இது வெண்பாவுக்கு வருது. ஆனால் ஆசிரியர் சீர் வருது. அதனால தான் இதுக்கு பேரே என்ன வச்சுக்கோங்க பாருங்க, இயற் சீர் வெண்டலை. வெண்பா இது, ஆனால் எந்த சீர் கொண்டு வந்திருக்கு? இயற் சீர் கொண்டு வந்திருக்கு. எல்லாமே எல்லா சொல்லும் காரணம் குறித்தனவே, எல்லா சொல்லும் காரணம் குறித்தனவே. இலக்கணத்தில் அத்தனை சொற்களும் நமக்கு காரணம் கருதி தான் வச்சிருக்கிறாங்க பாருங்க. இப்போ இங்கே மாமுன் நேரு விலமுன் நிறைன்றது ஆசிரியர் சீர். அந்த ஆசிரியர் சீர் இங்கே வர்றதால ஆசிரியர் சீருக்கு இன்னொரு பேர் என்ன? இயற்சீர். அதனாலே இதுக்கு இயற்சீர் வெண்டலைன்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற அதே சீர் தான், மாமுன் நிறை விலமுன் நேர் அப்படியே கிராஸ் பண்ணி வருது. இது இயற்சீர் வெண்டலைன்னு வச்சுக்கணும். அடுத்து காய்முன், இது வெண்பாவுக்குரியது பியூருக்கு பாருங்க. காய் காய்ச்சீர்ன்றது யாருக்கு? வெண்பாவுக்குரியது. நேர் மூவசையில் நேரசை வந்துச்சுன்னா மூணாவது அசை நேரசை வந்து அது காய்ச்சீர்னு போடுவோம். அப்போ காயினாலும் நேருனாலும் மூவசையில் ஒன்று தானே, அது வெண்சீர் வெண்டலை. அப்போ இது வெண்சீர் வெண்பாவுக்குரிய சீர் வந்த வெண்டலை, இது வந்து ஆசிப்பாவுக்குரிய சீர் வந்து வெண்டலை. அதனால தான் இது இயற்சீர் வெண்டலை, இது வெண்சீர் வெண்டலைன்றோம். வெண்சீர் வெண்டலையில் அவங்களுடைய சீர் மட்டும்தான் வருவாங்க, இயற்சீர் வெண்டலை ஆசிரியப்பாவுக்குரிய சீர் வருவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கலிப்பாவுக்கு நமக்கு சீர் கிடையாது. அப்போது அந்த காய் இருக்குல்ல, அந்த காய் கூட நேர் வந்துச்சுன்னா அது வெண்சீராக மாறிடும். அதனால் காய் முன் நிறை கொடுத்து அதை யாருக்கு கொடுத்துருக்காங்க? கலித்தலை கொடுத்துருக்காங்க. ஒன்றே ஒன்று, காய் முன் நிறை வந்துச்சுன்னா அது கலித்தலை. அடுத்து நமக்கு தெரியும் வஞ்சிப்பாவுக்கு கனிமுன் நிறை அப்படின்னு சொல்லுவோம். கனிக்குரிய சீர் எது? நிறையசை தானே. கனிக்குரிய அசை எது? நிறையசை தானே. மூணாவதா நிறையசை இருந்துச்சுன்னா அது கனிச்சீர் தானே நமக்கு. அப்போ கனிமுன் நிறை வந்துச்சுன்னா இங்கே நிறை இருக்குது, இங்கே கனி இருக்குது. நிறை வந்தால் தான் கனி போடுவோம், கனி வந்தால் தான் மூணாவது அசையில் நம்ம நிறை போடுவோம். அப்போ இது ரெண்டும் ஒன்று இருக்குது, சேமாக இருக்குது. அதனால் இது ஒன்றிய வஞ்சித்தலை. இது ஒன்றாத இருக்குது, கனிமுன் நேர் இருக்குது, அதனால் இது என்ன வஞ்சித்தலை? ஒன்றாத வஞ்சித்தலை. புரிஞ்சுதுங்களா? எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலன்னா திரும்ப போட்டு பாருங்கள். இங்கே பாருங்கள், மாமுன் நேர் அப்படின்னு வந்துச்சுன்னா இது நேர் ஒன்றாசிரியர் தலை. விலமுன் நிறை வந்துச்சுன்னா நிறை ஒன்றாசிரியர் தலை. மாமுன் நிறை விலமுன் நேர் நல்லா நீட்டாக பெருசாக இருந்துச்சுன்னா இது இயற்சீர் வெண்டலை. காய்முன் நேர் வந்துச்சுன்னா வெண்சீர் வெண்டலை. கனிமுன் நிறை வந்துச்சுன்னா ஒன்றிய வஞ்சித்தலை. கனிமுன் நேர் வந்துச்சுன்னா ஒன்றாத வஞ்சித்தலை. இது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கினா போதும். இங்கே பாருங்க, இப்போ திரும்பவும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம மாச்சீர் தான் படிப்போம். தேமா புளிமான்னு படிக்கிறோம். யாருக்கு வந்தால் நம்ம என்ன மா போடுவோம்? நேர் வந்தால் போடுவோம். அப்போ அப்போ ஈராசைச்சீர் யாருக்குரியது? ஆசிப்பாக்குரியது. இது ரெண்டும் நேராக இருக்குது, அதனால இது நேர் ஒன்றாசிரியர் தலை. ரெண்டாவது என்ன சீர் பார்ப்போம்? விளச்சீர் பார்ப்போம். யார் வந்தால் விலம் போடுவோம்? நிறை வந்தால் தான் விலம் போடுவோம். புரியுதுங்களா? அப்போ இங்கேயும் நிறை இருக்குது, இங்கேயும் நிறை இருக்குது. இது ஈரசைச்சீர் யாருக்குரியது? ஆசிப்பாக்குரியது. அதனால நிறை ஒன்று நிறை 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 ஒன் நிறை ஒன்று ஆசிரியர் தலை. இது இது நேர் ஒன்று ஆசிரியர் தலை, இது நிறை ஒன்று ஆசிரியர் தலை. நம்ம வெண்பாவுக்கான இலக்கணம் படிக்கும்போது இயற்சீர் கலந்து வரும்னு சொல்லுவோம். அதனால் இதை அப்படியே கிராஸ் பண்ணி எழுதிக்கணும். மா முன்னிறை வில முன்னேர் அப்படின்னு. இப்படி ரெண்டு விதமாக வந்தாலும் அதை இயற்சீர் வெண்டலைன்னு சொல்கிறோம். இது ரெண்டு வெண்தலை தான், ஆனால் இது இயற்சீர் வந்திருக்கு, அதனால இது இயற்சீர் வெண்டலை. இது வந்து காய் முன்னேர், இது வெண்சீரே வந்திருக்கு, அதனால இது வெண்சீர் வெண்டலை. அடுத்து கலித்தலைக்கு காய் முன் நிறை கொடுத்துட்றாங்க, இது கலித்தலை. கனிக்கான சீரு நிறை, இங்கே நிறை ஒன்று இருக்குது, அதனால ஒன்றிய வஞ்சித்தலை. இங்கே ஒன்றாம இருக்குது, அதனால இது ஒன்றாவது வஞ்சித்தலை. எப்படி கொஸ்டின் கேட்டாலும் இந்த சைட் கொடுத்து இந்த சைட் கேட்கலாம், இந்த சைட் கொடுத்து இந்த சைட் கேட்கலாம். ஒன்றிய தலைகள் எத்தனை, ஒன்றாத தலைகள் எத்தனை அப்படியும் கவுண்ட் பண்ணி கேட்கலாம். ஒன்றாத தலைகள் அப்படின் போது எதெல்லாம் சேமாக இருக்குது? இங்கே பாருங்கள், மாமுன் நேர் ஒன்று இருக்கா, இது ஒன்று இருக்குது, இது வந்து ஒன்றாம இருக்குது, இது ஒன்று இருக்குது, இது வந்து ஒன்று இருக்குது. அப்போ நாலு வந்து ஒன்றியது, மூணு வந்து ஒன்றாதது. புரியுதுங்களா? இதெல்லாம் சேமாக இருக்குது, சேமு சேம் இல்லை அப்படின்ற மாதிரி நாம் வச்சுங்க. இது வரைக்கும் தான் உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சிக்கோ இல்லை டெட்டுக்கோ இது வரைக்கும் தான் கேட்பாங்க. உங்களுக்கு பாட புத்தகத்தில் இது வரைக்கும் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் டிஆர்பி அப்படின்னு சொல்லும்போது நமக்கு பாடல் கொடுத்து கூட கேட்க சொல்லலாம். அதையும் ஒரு முறை இதுலேயே பார்த்துக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எப்படி உங்களுக்கு அந்த தலை பிரிக்கிறது அப்படின்னு சொல்லி நான் எழுதியிருக்கிறேன். எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு திருக்குறள் எழுதியிருக்கேன். இதில் பாருங்கள், என்னென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. எல்லாருக்குமே தெரியும் இது குறள் வெண்பா அப்படின்னு தெரியும். அப்போ வெண்பா அப்படின்னா நமக்கு ரெண்டே ரெண்டு தலை தான் வரும். பாருங்கள், காய் முன்னேறு வெண்சீர் வெண்டலையும், மா முன்னேறு வில முன்னேறு இயற்சீர் வெண்டலையும் வரும் நமக்கு. அவ்வளோதான். இது தவிர உங்களுக்கு வேற ஏதாவது வந்துச்சுன்னா நம்ம பிரிச்சது தவறு அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு அழகிட்டு வாய்ப்பாடு எப்படி பிரிக்கணும் அப்படின்ட்டு ஆல்ரெடி ஒரு நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவோட லிங்க் கூட நான் இது கூடயே சேர்த்து அனுப்பி விடுறேன், அதையும் சேர்த்து பார்த்துக்குங்க. இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு ரெண்டே ரெண்டு வித விதம் தான் உங்களுக்கு பிரிக்கிறதுல சொல்லி கொடுத்துருக்கேன் நான். இப்போது இப்போ பாருங்கள், என்னென்ப அப்படின்னு சொல்லும்போது தனி குறில் ஒற்றெழுத்து வந்திருக்கு. அதே தனி குறில் ஒற்று, அப்புறம் தனி ஒ தனி. அப்போ குறில் குறில் ஒற்று, நெடிலு நெடில் ஒற்று வந்தால் நேரசை. குறில் இணை குறில் இணை குறில் இணை குறில் இணை ஒற்று, குறில் நெடிலு குறில் நெடில் ஒற்று வந்தால் நிறையசை. இதுதான் நமக்கு எட்டு ஸ்டெப்பு. இந்த எட்டு ஸ்டெப்பு தான் நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்லி கொடுத்துருப்பேன். ஒன்றரை மாத்திரைக்கு மேலே இருந்தால் ஒரு அசை மேம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். நீங்கள் வேணா பாருங்க, எல்லாமே ஒன்றரை மாத்திரை இருக்கும் எல்லாமே. இது கடைசியாக மீறும்போது ஒரு மாத்திரை, அதை ஒன்றும் பண்ண முடியாது. இது ஒன்றரைக்கு மேலே ரெண்டு கிடச்சிருச்சிங்க, அப்போ நம்ம அங்கேயே பிரிச்சிடும். இங்கே பாருங்கள், இங்கே ரெண்டு, இது புள்ளி வச்சு எழுது, அதனால சேர்த்துக்கிறோம். பாருங்கள், எல்லாம் மினிமம் நமக்கு ஒன்றரை மாத்திரை, ஒன்றரை ரெண்டு ரெண்டரை அப்படி தான் போயிட்டுருக்கும். புரியுதுங்களா? அங்கே இருக்குது இருக்கிற தகுந்த மாதிரி நம்ம பிரிச்சிருப்போம். அது இருக்கிற மாதிரி இதுக்கு தகுந்த மாதிரி பிரிச்சிருப்போம். இதில் உங்களுக்கு பிரிக்கிறதா டவுட் இருந்தால் கூட நீங்கள் இதில் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். பிரித்து நமக்கு அதுக்கு வாய்ப்பாடு போட்டிருக்கோம். நமக்கு தெரியும். இப்போ குறில் தனித்து வந்தாலோ, குறில் ஒற்றெடுத்து வந்தாலோ, நெடில் தனித்து வந்தாலோ, நெடில் ஒற்றெடுத்து வந்தாலோ அதை நம்ம நேரசைன்னு சொல்லுவோம். அது வந்து கிரு குறிலினை தனித்து, குறிலினை ஒற்றெடுத்து, குறில் நெடில், குறில் நெடில் ஒற்றெடுத்து வந்துச்சுன்னா நம்ம நிறையசைன்னு சொல்லுவோம். இதை தான் நான் சிம்பிளாக உங்களுக்கு என்ன சொல்லியிருப்பேன், புள்ளி வச்சு எழுத்தை சேர்க்காம ஒரு எழுத்து இருந்துச்சுன்னா நேரசை, ரெண்டு எழுத்து இருந்ததுன்னா நிறையசை அப்படி ஞாபகம் வச்சுங்கன்னு சொல்லியிருப்பேன். இப்போ நீங்கள் வேணால் பாருங்களா, பாருங்க, இது இந்த புள்ளி வச்சு எழுத்து கேட்கக்கூடாது. ஒன்று நேரசை, இது ஒன்று, அப்போ நேரு. ஒன்று இருந்ததுன்னா நேரு தான். பாருங்கள், எல்லாம் ஒன்று தான். இங்கே பாரு ரெண்டு இருக்குது, அதனால நான் நிறைய இசை போட்டிருக்கேன். எங்கே எல்லாமே இங்கே பாருங்கள் ரெண்டு இருக்குது, அதனால நிறைய இசை போட்டிருக்கேன். எல்லாமே ஒன்று ஒன்று தான், அதான் எல்லாமே நேரசை. இங்கே ரெண்டு இருக்குது, அதனால நிறைய இசை போட்டிருக்கேன். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு அந்த வாய்ப்பாடு தெரியும்ல. நேர் நேர் தேமா, இங்கே நேர் இருக்குது, அதனால தேமாங்காய். நேர் நேர் தேமா. பாருங்கள், நிறை நேர் புளிமா, இங்கே நேர் இருக்குது, அதனால புளிமாங்காய். அடுத்து நேர் நிறை கூவிலம், இங்கே நேர் இருக்குது, அதனால கூவிலங்காய். அடுத்து தேமா, அப்புறம் நேர் நேர் தேமா தேமாங்காய், நேர் நேர் தேமா. அப்புறம் நிறைவு, இது வந்து கடைசி நம்ம நாலு காசு மலர் பிறப்பு அப்படி கொண்டு எழுதுவோம். அது மாதிரி பிரிச்சிருக்கேன். உங்களுக்கு நார்மலாக அழகிட்டு வாய்ப்பாடு பிரிக்க தெரிஞ்சிருச்சு அப்படின்னா தலை ஈஸி, ஒன்றுமே கிடையாதுங்க. பாருங்கள், காய் வந்திருக்கா, இங்கே இங்கே இருக்கக்கூடிய வாய்ப்பாடில் காய் எடுத்துக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய அசையில் நேர், காய் முன் நேரு, காய் முன் நேர் வந்தால் என்ன, வெண்சீர் வெண்டலை. அடுத்து பாருங்கள், மாமுன் நிறை, மாமுன் நிறை, மாமுன் நிறை, மாமுன் நிறை வந்துச்சுன்னா அது நமக்கு என்ன வந்துடும், மாமுன் நிறை வந்ததுன்னா வெண்சீர் இயற்சீர் வெண்டலை அப்படின்னு வந்துடும். பாருங்கள், காய் முன் நேரு, காய் முன் நேரு, அப்படி தான் சிம்பிள். பிரிக்கிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் பிரித்த பிறகு நம்ம அப்படியே தலை பிரிக்கிறது ரொம்ப கஷ்டம், ஈஸி. இங்கே பாருங்கள், நம்ம தான் நினச்சிட்டு இருக்கோம் கஷ்டம் கஷ்டம், ஒன்றும் கிடையாது. இங்கே பாருங்கள், காய் முன் நேரு, இம்மா முன் நேரு. இங்கே இருக்கக்கூடிய வாய்ப்பாடும் அடுத்து இருக்கக்கூடிய சீர் நின்ற சீரு நீற்றசிம் வரும் சீரின் முதலசிம் ஒன்று தலை. அப்போ நின்ற சீர் நீற்றசின்னா இது, வரும் சீரின் முதலசின்னா இது, இது ரெண்டையும் தான் பார்த்து தலை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். பாருங்கள், எல்லாமே இப்போ காய் முன் நேரு, மா முன் நேரை, இது ரெண்டு தான் வந்திருக்கு. இதுக்கே வந்து இதில் இந்த விலமுன் நேரே எங்கேயுமே வரல. நம்ம இப்போ இந்த இடத்துல வேறு ஏதாவது சீர் வந்துச்சுனாலே நம்ம பிரித்தது தப்பு அப்படின்னு முடிவு பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிள் சொன்னால் நான் உங்களுக்கு முன்னாடியே முன்னாடியே உங்களுக்கு நான் ரஃப்பாக நானே திருக்குறள் எப்படி சீர் பிரிக்கிறது அப்படின்னு இல்லாமல் சரி நமக்கு தெரிஞ்ச திருக்குறள் தானே அப்படின்னு எழுதிட்டேன் முன்னாடி. இந்த முன்னாடி பிரிக்கும்போது பாருங்கள், இந்த இடத்துல ஏனை ஏன்னு பிரிச்சுட்டேன். ஏனை ஏன்னு பிரிக்கும்போது இங்கே ஏன் வந்துடுச்சு. இங்கே ஏன் வந்ததால் என்ன வந்தது? இங்கே நேர் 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 தேமாங்காய் வந்துடுது. இங்கே இங்கேயும் அதே மாதிரி நம்ம அந்த எழுத்தன்பன் வந்துடுச்சு. அப்போ இங்கே இங்கே காய் வந்திருக்கு, இங்கே நிறை வந்திருக்கு. அப்போ காய் முன் நிறை வந்து நமக்கு என்ன வரணும்? காய் முன் நிறை வந்தால் கழித்தலையாச்சு. இது கழித்தலை திருக்குறள் வரக்கூடாது. அப்போ நம்ம எதுவும் மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தா இங்கே ஏன் எக்ஸ்ட்ரா போட்டேன். புரியுதுங்களா? அதே மாதிரி இன்னொரு மிஸ்டேக் இருந்துச்சு. இவ்விரண்டும் அப்படி பிரிச்சுருக்கு பாருங்களா. இதை ஏன் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்னா, நம்ம அந்த ஒரு எழுத்து மாறினாலே அந்த தலை மாறுது பாருங்க. அதான் வெண்பா அப்படின்றது. இப்போ இந்த கருவிலங்காய், கருவிலங்காய் இருக்கா? கருவிலங்காய் இங்கே பாருங்கள், இவ இவை இவைன்னு வரும்போது இங்கே நிறை வந்துடுச்சு. அப்போ இந்த இடத்துல கருவிலங்காய் வருது. நமக்கு கருவிலங்காயின்றது எதுக்கு வராது? வெண்பா வெண் இங்கே வந்து ஒரு நிமிஷம் இங்கே பாருங்கள், இங்கே நேரு, இங்கே நிறை, இங்கே நேரு, இங்கே நிறை. இது காய், இது காய் முன் நிறை. காய் முன் நிறை வந்துச்சுன்னா என்ன தலைக்கு வந்துடும்? காய் முன் நிறை வந்துச்சுன்னா களித்தலைக்கு வந்துடும். என்னடா இது களித்தலை வருது அப்படின்னு ஒரு ஸ்ட்ரகிள் ஆகிட்டேன். ஸ்ட்ரகிள் ஆகிட்டு அந்த இடத்துல இவ்விரண்டுன்னு வரணும். இவை இரண்டுன்னு வரக்கூடாது, இவ்விரண்டும். அந்த புள்ளி வச்சு எழுத்து ஆகும்போது அது என்ன ஆயிடுது? நிறைய சேவர், அதில் நேரசை ஆகிடும். அப்போ நம்ம பிரித்தது கரெக்டு. உங்களுக்கு சொல்லும்போது புரியல அப்படின்னாலும் அது நம்ம எழுத்து பிழை, ஒரே ஒரு பிழை. இந்த இவை அப்படின்றது நான் என்ன இங்கே இவ்வுன்னு வரணும். இந்த இடத்துல என்ன வரணும்? இவ்வுன்னு வரணும். நான் இவை இரண்டும் நம்ம பேச்சு வழக்கில் சொல்லும்போது என்னென்ப யானையை எழுத்தென்ப இவை இரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு இப்படி எழுதிட்டேன் திருக்குறள். திரு பிரித்து பார்க்கும்போது இந்த இடத்துல எனக்கு என்ன வருது? இங்கே அங்கே பாருங்க, தேமாங்காய் வருதா? இங்கே வந்து நிறை வருது. அப்போ இங்கே இந்த இடத்துல காய் முன் நிறை வருது. நமக்கு காய் முன் நிறை வந்துச்சுன்னா கழித்தலை. அது மாதிரி இந்த இடத்துல நான் இவை இரண்டும்னு போட்டதால் இங்கேயுமே அதே மாதிரி என்ன வருது? இங்கே காய் இருக்கா? இங்கே புளிமாங்காய் காய் இருக்குது பாருங்கள். இங்கே நிறை இருக்குது. காய் முன் நிறை வந்துச்சுன்னா அப்போ நான் பிரித்து தவறு கழித்தலை அப்படின்னு ஸ்ட்ரகிள் ஆயிடுச்சு. என்னடா அது நம்ம தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு. அப்போ நமக்கு தப்பு இந்த வாய்ப்பாடு வரும்போது தெரிஞ்சிச்சு நம்ம எதுவும் எழுத்து பிழை பண்ணியிருக்கோம் அப்படின்னு. அப்புறம் நெட்டில் போய் இந்த திருக்குறள் பார்க்கும்போது தெரியுது, இந்த இடத்துல என்ன வருது? இவை இரண்டும் அப்படின்னு வருது. இவை இரண்டும்னு வரதுக்கு பதிலாக இவ்விரண்டும்னு வருது. இந்த இடத்துல யானை மட்டும்தான் வரணும், யானை ஏன் வரக்கூடாது. நம்ம பேச்சு வழக்கில் சொல்லி சொல்லி அதே மாதிரி பழகிட்டோம். புரியுதுங்களா? இது இது வந்து நான் இது மாதிரி வரக்கூடாது அப்படின்றதுக்காக நான் சொல்கிறேன். ஒரு சின்ன எழுத்து மாறினாலே பிழை ஆயிடுது அப்படின்னு. இப்போ நம்ம இதில் வந்து கரெக்டாக தான் உங்களுக்கு நான் இதை நான் பிரித்து காமிச்சிருக்கேன். இதில் இதில் பாருங்கள், கரெக்டாக வந்திருக்குங்க. இப்போ காய் முன் நேரு, இங்கே பாருங்க மா முன் நிறை, காய் முன் நேரு, காய் முன் நேரு, காய் முன் நேரு, மா முன் நிறை. அது ரெண்டு தான். இதை தவிர வேறு எதுவுமே வராது. ஏன்னா இது குறள் வெண்பா. வெண்பா அப்படின்னா குறள் வெண்பானா நான் வெண்பாவுடைய பொது இலக்கணம் பெற்று இரண்டு அடியாக வரும். ஒரு பெரிய வெண்பா எப்படி வருமோ அதே மாதிரி தான் இந்த மற்ற வெண்பா, பற்றோட வெண்பானாலும் இப்படி தான் வரும், குறள் வெண்பானாலும் அப்படி தான் வரும். ஏன்னா அடி தான் சின்னது, இது ரெண்டு அடி இருக்குது, அதனால நம்ம குறள் வெண்பான்னு சொல்கிறோம். அப்போ இதில் எல்லாமே நமக்கு என்ன வருது? காய் முன் வருது, காய் முன் நேர் வருது, மாமுன் நிறை வருது. அதான் இயற்சீர் வெண்டலை வருது, வெண் சீர் வெண்டலை வருது. ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். குடும்ப நேரம் புரியுற மாதிரி நடத்தியிருக்கேன் நான். ஸோ இதில் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கேளுங்க. ஓகே, நன்றி.